வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் கோசுமல்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து இந்த பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அது காஞ்சோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சோடனே கட் பண்ண ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ கட் பண்ண ஒரு தக்காளியை வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நான் வந்து மூணு கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி பூச்சி இல்லாமல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த நேரத்தில் பேனில் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டு ஒரு மூணு விசிலுக்கு வச்சு எடுக்கணும். இந்த கத்திரிக்காய் கோசுமல்லி இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ மூணு விசிலுக்கு அப்புறம் நம்ம வந்து குக்கரை திறந்து பார்த்தோன்னா கத்திரிக்காயெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. ஒரு கரண்டி அல்லது ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சுக்கணும். மிளகா இருந்துச்சுன்னா அதை தனியாக எடுத்து வச்சிடணும், இல்லாட்டி ரொம்ப காரமாயிடும். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து கரைச்சி இந்த கோசமல்லியில் விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி சேர்த்து இறக்கிக்கலாம். சுவையான கோசமல்லி வந்து தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.